என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரையிலிருந்து முகநூல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றோடு மண்டல வாரியான கலந்தாய்வு கூட்டம் நிறைவு பெற உள்ளது. இன்று மாலை தென் மாவட்டங்களுக்கான மண்டல செயற்குழு கூட்டம் மதுரையில் நடைபெறுகிறது. அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டுக்கான முன்னேற்பாடுகள் குறித்த கலந்தாய்வு கூட்டமாக இந்த கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த கூட்டங்களில் பெருவாரியாக பெண்கள் ஆங்காங்கே பங்கேற்றார்கள். பெண்களின் பங்கேற்பு குறிப்பிடத்தகுந்ததாக கணிசமான அளவில் இருந்ததை நாம் அறிவோம். மிகுந்த ஆர்வத்தோடு கலந்தாய்வு கூட்டங்களில் பெண்கள் பங்கேற்று வருவது நம்பிக்கை அளிக்கிறது. நாடு முழுவதும் இது குறித்த விவாதம், உரையாடல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மக்கள் இதனை வரவேற்கிறார்கள். கட்சி சார்பற்ற நிலையில் இருக்கிற பொதுமக்கள் இந்த கோரிக்கையில் உள்ள நியாயத்தை உணர்ந்து விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கும் இந்த முயற்சியை ஊக்கப்படுத்தும் வகையில் வரவேற்பதை களத்தில் காண முடிகிறது. அரசியல் செய்யக்கூடிய சிலர் இதற்கு அரசியல் சாயம் பூசி இதன் வீரியத்தை நீர்த்து போகச் செய்கிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த பத்தாம் தேதி நாம் கொடுத்த பேட்டியில், செய்தியாளர்களின் சந்திப்பில் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறோம். இதனை அரசியல் கணக்குகளோடு முடிச்சு போடக்கூடாது, தேர்தல் கூட்டணி என்று இதற்கு சாயம் பூச்சக்கூடாது பூசக்கூடாது என்று தெளிவுபடுத்தியும் கூட நம்முடைய கொள்கைகளுக்கு நேர் எதிரான பிற்போக்குவாத சக்திகள் இதனை ஒரு அரசியல் உரையாடலாக மாற்றி நமக்கும் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இதற்கு நாம் தொடர்ந்து விளக்கம் தரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் மகளிர் மாநாட்டை வெற்றி பெறச் செய்வதற்குரிய ஏற்பாடுகளில் இயக்கத் தோழர்கள் தீவிரம் காட்ட வேண்டும். இன்னும் பத்தே நாட்கள் எஞ்சியுள்ளன. செய்ய வேண்டிய வேலைகள் ஏராளம் உள்ளன. இந்த பத்து நாட்களில் போதிய அளவுக்கு சுவர் விளம்பரங்களை எழுத முடியும். ஆகவே தோழர்கள், மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு உளுந்தூர்பேட்டையில் அணிதிரள்வோம் என்பதை ஆங்காங்கே சுவர் விளம்பரங்களாக எழுத வேண்டும். விளம்பர தட்டிகள், அதாவது டிஜிட்டல் பேனர்ஸ், விளம்பர தட்டிகளை வைக்க வேண்டும். கடைசி நான்கு ஐந்து நாட்கள் அல்லது ஒரு வாரம் வீடு வீடாக சென்று துண்டறிக்கைகளை விநியோகம் செய்ய வேண்டும். ஒரு பொது கருத்தை இந்த விவாதம் உருவாக்கி இருக்கிறது. நம் மீது கடுமையான விமர்சனங்களை வைக்கக்கூடியவர்கள் கூட இந்த கருத்தை வரவேற்று இதற்கு ஆதரவு தெரிவிப்பதை களத்திலே நம்மால் உணர முடிகிறது. ஆகவே பொதுமக்களின் நன்மதிப்பை பெறக்கூடிய வகையில், அவர்களின் நல்ல ஆதரவை மென்மேலும் திரட்டக்கூடிய வகையில் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் மக்களிடத்தில் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எத்தகைய கடுமையான அவதூறுகள் நமக்கு எதிராக பரப்பப்பட்டாலும் அதற்கு ஒருபோதும் நீங்கள் பதில் சொல்லுகிறோம் என்கிற பெயரால் எந்த கருத்தையும் பதிவு செய்ய வேண்டாம், எதிர்வினை ஆற்ற வேண்டாம். இதுதான் நமக்கு நல்லது. நம்முடைய கோரிக்கை மேலும் வலிமை பெறுவதற்கு ஏதுவாக அமையும். ஆகவே நம்முடைய கொள்கை பகைவர்கள் கூச்சல் போடட்டும், கூக்குரல் எழுப்பட்டும், வாய்க்கு வந்தபடி அவர்கள் உளரட்டும். அந்த உளறல்களுக்கெல்லாம் நாம் விடை சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன் அவர்கள் அதை செய்கிறார்கள் என்பது நமக்கு தெரிந்த பிறகு நாம் ஏன் பதற்றப்பட வேண்டும்? அவர்களுக்கு உள்நோக்கம் இருக்கிறது, ஆகவே அதை செய்கிறார்கள். யாரோ ஒரு சக்தி அவர்களை தூண்டிவிடுகிறது, அல்லது சனாதன சக்திகள் அவர்களுக்கு பின்னால் இருக்கிறார்கள், எனவே அவர்கள் ஆட்டம் போடுகிறார்கள் என்பதெல்லாம் நாம் அறிந்த உண்மை. எனவே அதை பற்றி நாம் கிஞ்சித்தும் கவலைப்பட தேவையில்லை. மது ஒழிப்பு குறித்து நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் இரண்டே இரண்டு கோரிக்கைகள் தான். திசை திருப்புகிறார்கள், திரிபுவாதம் செய்கிறார்கள். நாம் ஏதோ மாநில அரசுக்கு கோரிக்கை வைக்காமல் இந்திய ஒன்றிய அரசுக்கு மட்டுமே கோரிக்கை வைப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஒன்று, அவர்கள் கவனிக்காமல் விமர்சிக்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது வேண்டுமென்றே திரிபுவாதம் செய்கிறார்கள், நமக்கு எதிரான பொது உளவியலை கட்ட கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். நம்முடைய கோரிக்கை பூரண மதுவிலக்கு, அதாவது முழு மதுவிலக்கு, அது தமிழ்நாடு அரசுக்கானது. நமது இரண்டாவது கோரிக்கை தேசிய மதுவிலக்கு கொள்கை, அது தொடர்பான சட்டம், இது இந்திய ஒன்றிய அரசுக்கானது. இவ்விரு கோரிக்கைகளையும் சமகாலத்தில் நாம் வைக்கிறோம், ஒரே நேரத்தில் நாம் வைக்கிறோம். அண்மையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களை நாம் சந்தித்து இந்த இரு கோரிக்கைகளும் அடங்கிய கோரிக்கை மனுவைத்தான் நாம் வழங்கினோம். ஆனால் அந்த கோரிக்கை மனுவிலே நாம் இந்திய ஒன்றிய அரசுக்கு மட்டுமே கோரிக்கை வைத்திருப்பதாகவும் தமிழ்நாடு அரசை பொருட்படுத்தவில்லை அல்லது அவர்களுக்கு எந்த கோரிக்கையும் நாம் வைக்கவில்லை என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை திட்டமிட்டு உருவாக்கி வருகிறார்கள். இது முற்றிலும் தவறானது, பிழையானது, திட்டமிட்டு பரப்பப்படுகிற அவதூறாகும். ஆகவே தோழர்கள் அதில் எந்த குழப்பத்திற்கும் ஆளாக வேண்டாம். முதல்வரை ஏன் சந்திக்க வேண்டும், திமுகவினர் ஏன் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்றெல்லாம் திரும்ப திரும்ப கேள்வி எழுப்புகிறார்கள். திமுக உள்ளிட்ட எல்லோரும் இந்த கருத்திலே உடன்பாடு உள்ளவர்களாக இருக்கிற போது எல்லோரும் ஓரணியில் நின்று இதற்கு குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதுதான் முதன் முதலில் நாம் வைத்த அறைகூவல். அப்படி என்றால் திமுகவுக்கும் அதிலே பொறுப்பு இருக்கிறது, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அதற்கு பொறுப்பு இருக்கிறது என்றுதான் பொருள். ஆகவே திமுகவும் அதற்கு இணக்கம் தெரிவிக்கக்கூடிய வகையில், இசைவு தெரிவிக்கக்கூடிய வகையில், உங்கள் கோரிக்கை நியாயமானதுதான் என்று உறுதிப்படுத்தும் வகையில் இந்த மாநாட்டில் பங்கேற்க முன்வந்திருக்கிறார்கள்.
இந்த நிலையில் மீண்டும் நம்முடைய கொள்கை பகைவர்கள் அவர்கள் எதிர்பார்த்தது நிறைவேறாமல் போனதால் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொள்கிறார்கள். வாய்க்கு வந்ததை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், வன்மங்களை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள், பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ நாம் வீரியம் இழந்து விட்டோம், வீழ்ந்து விட்டோம், பயந்து பின்வாங்கி விட்டோம், மொத்த மாநாட்டுக்குமான வீரியம் நீர்த்து போய்விட்டது, இது போன்ற விவாதங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யார் என்ன விவாதம் நடத்தினாலும் அதை பொருட்படுத்த தேவையில்லை. அவர்கள் எதிர்பார்த்தது திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையிலே உரசல் ஏற்பட்டு விட்டது, இதை பெரிய இடைவெளியாக்க வேண்டும், மிகப்பெரிய விரிசலாக்க வேண்டும், இதன் மூலம் திமுகவிடமிருந்து திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை வெளியேற்ற வேண்டும், அதன் மூலம் திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தி விடுதலை சிறுத்தைகளையும் நடுத்தெருவிலே நிறுத்த வேண்டும் என்பதுதான் அந்த கொள்கை பகைவர்களின் ஒரே எதிர்பார்ப்பு. அது நிகழவில்லை, ஏமாந்து போனார்கள், விரக்தியில் வாய்க்கு வந்ததை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை தோழர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். இன்று மதுரையில் மண்டல செயற்குழுவில் பங்கேற்க வந்த சூழலில் மேலூரை ஒட்டியுள்ள பல்வேறு கிராமங்களில் கொடியேற்று விழா நிகழ்ச்சிகளுக்கு தோழர்கள் ஏற்பாடு செய்ததாக அறிய வந்தேன். அதனை தள்ளி வைக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நேரமும் இல்லை, என்னுடைய உடல்நலமும் ஒத்துழைக்க இயலாத ஒரு சூழல் இருக்கிறது. தொடர்ச்சியான பயணம், ஒரு நாளைக்கு இருபது இருபத்தி ரெண்டு மணி நேரம் பணிச்சுமைகள். ஆகவே இன்றைக்கு முற்பகலில் இந்த கொடியேற்று விழா நிகழ்வுகளில் பங்கேற்பதாக அறிவித்திருந்தார்கள், வர இயலவில்லை. மேலூர் வட்டாரத்தை சார்ந்த தோழர்கள் பொறுத்தருள வேண்டும், மாலை நடைபெறவிருக்கிற மண்டல செயற்குழுவுக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு நாளில் அதற்கென தனியே நேரத்தை ஒதுக்கி அந்த நிகழ்வுகளில் பங்கேற்பேன். ஆகவே ஏற்பாடுகளை செய்த தோழர்கள் பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த மண்டல செயற்குழு இரண்டு இடங்களில் நடத்துவதாக முதலில் நாம் திட்டமிட்டிருந்தோம், மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களில். ஆனால் நமக்கு போதிய கால அவகாசமில்லை. ஆகவே ஒரே இடத்தில் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்குமான மண்டல செயற்குழுவை நடத்துகிறோம். எனவே திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் குறிப்பாக முன்னணி தோழர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், அதிலும் குறிப்பாக மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் கட்டாயம் தவறாமல் இந்த மண்டல செயற்குழுவில் பங்கேற்க வேண்டும். உங்கள் பகுதிகளில் இருந்து நீங்கள் மதுரையை நோக்கி புறப்பட்டிருப்பீர்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள், மாவட்ட அளவில், ஒன்றிய அளவில், நகர அளவில் மகளிர் விடுதலை இயக்கத்திற்கான பொறுப்பாளர்கள் இதுவரையில் நியமிக்கப்படாமல் காலியாக இருந்தால் இரண்டொரு நாட்களில் அவற்றையெல்லாம் நீங்கள் நிரப்பிக் கொள்ள வேண்டும். மாவட்ட செயலாளர்களுக்கே அந்த அதிகாரம் இருக்கிறது. கட்சியின் மாவட்ட செயலாளர், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் இணைந்து காலியாக உள்ள நிரப்பப்படாத பொறுப்புகளுக்கு தகுதியானவர்களை தேர்வு செய்து நீங்களே அறிவிப்பு செய்ய வேண்டும். அதன் பின்னர் என்னிடத்தில் நீங்கள் மாநாடு முடிந்த பிறகு கூட ஒப்புதல் பெற்றுக்கொள்ளலாம். மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் சீருடை அணிந்து மாநாட்டுக்கு வர வேண்டும் என்பதற்காக தலைமையிலிருந்து பல்லாயிரக்கணக்கான புடவைகள் அச்சிடப்பட்டுள்ளன நம்முடைய கொடி வண்ணத்துடன். அதனை என்ன அடக்க விலைக்கு நாம் பெறுகிறோமோ அதே விலையை கொடுத்து மாவட்ட செயலாளர்கள் கொள்முதல் செய்ய வேண்டும். ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே பங்கேற்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு அல்லது மகளிர் அணியினருக்கு அவற்றை கட்டணம் இல்லாமல் விநியோகம் செய்ய வேண்டும். கட்டணத்தை மாவட்ட செயலாளர்களே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். ஒரு புடவை நூற்றி அறுபது ரூபாய். அது எத்தனை புடவை உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் பெற்று மகளிர் அணியினரிடம் கட்டணம் இல்லாமல் வழங்க வேண்டும். இந்த ஏற்பாடுகளை தோழர்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நாளை முதல் தவணையாக பத்தாயிரம் புடவைகள் தலைமைச் செயலகத்திற்கு தலைமையகத்திற்கு வருகிறது. வட மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் அதனை தலைமையகத்திற்கு நேரடியாக வந்து உரிய கட்டணத்தை செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் வங்கிகளில் செலுத்தலாம், ஆனால் நேரிலேயே வந்து பெற்றுக்கொண்டால் புடவைகளையும் நீங்கள் எடுத்து செல்லலாம். வட மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள். பிற மாவட்டங்களை சார்ந்த தோழர்களுக்கு பார்சல் மூலமாக அனுப்பி வைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இயன்றவர்கள் நேரிலே சென்னைக்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம். இயலாதவர்கள் பார்சல் மூலமாக அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொண்டால் அதன்படி உரிய முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆகவே இவற்றையெல்லாம் விரைந்து நீங்கள் செயல்பட செய்ய வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். நாடே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடு இது. இது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மாநாட்டை தொடர்ந்தும் நாம் இந்த விழிப்புணர்வை இன்னும் வெவ்வேறு வடிவங்களில் குக்கிராமங்கள் வரையில் எடுத்துச் செல்லலாம் என்று இருக்கிறோம். தேசிய அளவிலான மதுவிலக்கு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு கொள்கையை உருவாக்குகிற வரையில் நாடாளுமன்றத்திலும் இது குறித்து நாம் வலியுறுத்துவோம். பிற மாநிலங்களில் உள்ள ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைப்போம். மதுவிலக்கு கொள்கையை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அரசு சாரா நிறுவனங்கள் என்ஜிஓ அவர்களோடும் இணைந்து பணியாற்றுவதற்குரிய செயல் திட்டங்களை வரையறுக்க இருக்கிறோம். இது மிக மிக இன்றியமையாத ஒன்று. எனவே இயக்கத்தோழர்கள் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகிற அவதூறுகளைக் கண்டு பதற்றப்பட தேவையில்லை, குழப்பமடைய தேவையில்லை. நாம் தெளிவாக இருக்கிறோம், நம்முடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம். நாம் நேர்மை திறத்தோடு இந்த பிரச்சனையை அணுகுகிறோம். யார் எந்த அவதூறுகளை பரப்பினாலும் அதை பொருட்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு இன்று மாலை நடைபெறவிருக்கிற மண்டல சிறப்பு செயற்குழுவினை சந்திப்போம். மதுவை ஒழிப்போம், மனித வளம் காப்போம் என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.